பாதுகாப்பு குறைபாடு இருந்ததா சொல்றாங்களா சார்? ஸ்பாட்ல வந்து
கேட்ட இடம் கிடைக்காததுனால உயிரிழந்துள்ளதா சொல்லியிருக்காங்க சார்.
ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் திருமதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் விசாரணை கமிஷன் ஆணையத்தை உடனடியாக அமைக்க நான் உத்தரவிட்டிருக்கிறேன். அதற்கு பிறகு இன்று காலையில் 9:30 மணிக்கு தான் வரலாம் என்று முடிவு செய்து விமானத்தில் டிக்கெட்டு பதிவு செஞ்சிருந்தேன். ஆனால் இந்த கொடூரமான காட்சிகள் எல்லாம் தொலைக்காட்சியில் பார்த்தபோது எனக்கு மனசு கேட்கல, வீட்டில் இருக்கவே என்னால் முடியல. அதனால தான் முன்கூட்டியே போக வேண்டும் என்று நான் திட்டமிட்டு 1 மணி அளவில் விமானத்தை பிடித்து இங்கே வந்து சேர்ந்திருக்கிறேன். ஆகவே மீண்டும் மரணமடைந்திருக்கக்கூடிய அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கெல்லாம் மீண்டும் என்னுடைய ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். காயமடைந்தவர்கள் விரைவிலே குணமடைய வேண்டும் என்றும் என்னுடைய ஆசையையும் வெளிப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம். அதுக்கு தான் உயர்நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த ஆணையம் விசாரித்து முழுமையாக சொல்லும்.
சார் விஜய் மீது சார் விஜய் கைது
இதுக்கிடையில நீங்கள் கேட்குற மாதிரி அரசியல் நோக்கத்தோடு எதையும் சொல்ல நான் விரும்பலை. திரும்பி திருப்பி தான் சொல்ல போகிறேன். ஆனால் ஆணையம் அதுக்காக தான் அமைச்சிருக்கிறோம். அந்த ஆணையத்தின் மூலமாக உண்மை வெளிவரும். அந்த உண்மை வெளிவருகிற போது நிச்சயமாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார் விஜய் கைது செய்யப்படுவாரா சார்?
ஆணையம் சொல்லுகிற அந்த அறிக்கையின் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். யார் கைது செய்யப்படுவார், யார் கைது செய்யப்பட மாட்டார் இருந்தாலும் நீங்கள் கேட்கிற எந்த இடத்தோடு கேட்கிறீங்களோ அதுக்கெல்லாம் நான் உட்படுவதற்கு தயாராக இல்லை.
பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்ததா சொல்றாங்களே சார்.
இல்லை, விரைவில் தருவதற்கான முயற்சி நிச்சயமாக ஈடுபடும்.
சார் பாதுகாப்பு குறைபாடு இருந்ததா சொல்றாங்களா சார்? ஸ்பாட்ல வந்து
கேட்ட இடம் கிடைக்காததுனால உயிரிழந்துள்ளதா சொல்லியிருக்காங்க சார்.